உயர் மகா சித்த சபை, கலியுக தேவசபை, திருவனம் திருச்சபை, திருக்காடு அகத்தியன் ஞான பற்றறை என்னும் சிவமகா வாலை சித்த பேராற்றல் கொண்ட சபை என்னும் அற்புத நிலை கொண்ட சபைதனை ஏற்று வந்து அமர்ந்து உள்ளூர பரந்தாமன் நாமம் கொண்ட அந்நகர்தனிலே நடைபெறுகின்ற சச்சங்க நிகழ்விழாவில் வந்து கலந்து ஆத்ம ஈக ஆன்ம ஈக சச்சங்கம் அதிலே உரைத்த அவ்வினாவிற்கு விடையளித்த அகத்தியன் விஸ்வாமித்திரனும் முழுமதி பெருநாள் அன்று நடைபெறுகின்ற அற்புதமான நாளன்று நிறைவேறுகின்ற அத்தகைய நிலைதனை ஆகமமாக உரைத்து வாசி பெருநாளிலும் உரைத்து ஏற்றமுடன் தொடர்ச்சியாக தொடர்நிலையில் சபை பற்றிய அருள்நிலையோடு வலம் வருகின்ற பொழுது படிப்படியான மாற்ற நிகழ்வுகள் நிச்சயமாக நிகழ்ந்தேறும். நடைபெற்று வருகின்ற இடர் இன்னல்கள் தீருகின்ற கால அவகாச நிலைகளுக்குள்ளிருந்து அற்புத மாற்றங்கள் நிறைவேறும் என்று அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம் உமக்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் பெருமகா ஜீவ ஏடுகளின் வழியாக சித்தரோடு இணைந்து ஆற்றிய பயண நிலைகளின் புண்ணிய சாராம்ச நிலைகளையெல்லாம் ஒட்டுமொத்த நிலைகளாய் வந்து சபைதனில் நின்ற அன்றே அத்தகைய புண்ணிய நிலைகளையெல்லாம் பணி செய்ய துவங்கிவிட்டன என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
வாறு பணி செய்ய துவங்கிய புண்ணிய நிகழ்வுகள் உம்மோடும் உமது இல்லத்தோடும் ஒன்றாக நின்று ஏற்றமுடன் அது அப்பணிதனை ஆற்றும், அது ஆற்றும் சிவப்பணியோடு நேரும் இணைந்து உம்மால் உம்மை நாடிய உம்மை சார்ந்து வருகின்ற ஒவ்வொரு ஒவ்வொரு ஆன்மீக நிலை கொண்ட மாந்தர்களிடம் சபை பற்றிய அற்புதமான நிலைதனை உரைத்து ஆற்றல் கொண்டு தர்மயுகமாற்ற நிகழ்வு புண்ணிய பணிதனிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்கின்ற பொழுது உம்முடைய நிலை படிப்படியாக மாற்றம் கொண்டு அற்புத மாற்றங்கள் நிகழும் என்று அகத்தியன் நல்ல ஆசிதனை வாசி பெருநாள் முன்னோர் மூத்தோர்களின் பித்ருக்களின் அருளாசியோடு வழங்கி மகிழ்கின்றோம் சிவமகா வாலை சித்தன் கரங்களின் மூலமாக என்ற அகத்தியன் உரைத்து மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. யோ, நீர் என்ன கேட்க பாரு.